பத்திரிகை நண்பர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக எங்களுடைய வணக்கங்களை தெரிவித்து, சகோதரர்களே, கமலாலயத்தில் நம்முடைய முன்னாள் பாரதத்தினுடைய ஜனாதிபதி ஐயா டாக்டர் APJ Abdul Kalam அவர்களுடைய 92வது பிறந்தநாள் விழாவை இப்பொழுதுதான் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நீங்களும் அதில் பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றீர்கள். அதே நேரத்தில் தமிழகத்தில் நாம் பார்ப்போம், எப்பொழுதெல்லாம் திமுக ஆட்சியின் மீது மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய கோபம் வருகிறதோ, அடித்தட்டு மக்கள் தங்களுக்கு இந்த ஆட்சியின் மூலமாக எந்த விதமான நல்ல விஷயங்களும் நடக்கவில்லை என்கின்ற எண்ணம் வருகிறதோ, அப்பொழுதெல்லாம் திமுக தன்னுடைய கையில் எடுக்கக்கூடிய ஒரு ஆயுதம் என்பது ஹிந்தி எதிர்ப்பு. இதை 1965 தமிழகத்திலே பார்த்து கொண்டிருக்கின்றோம். புதிதாக எதுவும் கிடையாது. ஹிந்தி எதிர்த்தார்கள். இந்த 65 ஆண்டு காலத்திலிருந்து 2022 வரை திமுக செய்த சாதனை என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியில தமிழை கூட கட்டாய மொழியாக இவர்களால் ஆக்க முடியவில்லை. அதற்கும் கூட பாரத பிரதமர் narendramodi அவர்கள் தேவைப்பட்டார். புதிய கல்விக் கொள்கை மூலமாக 6ஆம் வகுப்பு வரை நம்முடைய தாய்மொழியாக இருக்கக்கூடிய தமிழ் மொழி கட்டாய மொழியாக புதிய கல்விக் கொள்கையில கொண்டு வந்திருக்கின்றோம். அதையும் கூட ஏற்றுக்கொள்வதற்கு திமுகவுக்கு மனப்பக்குவம் இல்லை. காரணம், அவர்கள் நடத்தக்கூடிய பள்ளியிலேயே ஹிந்தி இருக்கு, அவர்கள் நடத்தக்கூடிய இன்டர்நேஷனல் ஸ்கூல்லேயே தமிழ் கட்டாய மொழியாக இல்லை. அதையெல்லாம் வைத்துக்கொண்டு புதிய கல்விக் கொள்கையும் கூட ஒரு பக்கம் இவர்கள் எதிர்த்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னொரு பக்கம் மத்திய அரசுல யாராவது ஒரு பியூரோக்ராட், கடைநிலை ஊழியரோ ஒரு IAS அதிகாரியோ யாருக்காவது ஹிந்தியில் ஒரு லெட்டர் எழுதிட்டாங்கன்னா அதை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது மத்திய அரசு இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் ஏதாச்சும் பண்ணுனா அதை ஒரு பூதகரமாக்கி மத்திய அரசு, குறிப்பாக நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி அரசு ஹிந்தியை திணிக்கிறாங்க பாருங்க பாருங்க என்பதை 10 ஆண்டு காலமாக எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது அதை வைத்து கூக்குரலிட்டுக் கொண்டிருந்தார்கள். அதுவும் கூட மக்களுக்கு தெரியும், இது பொய் சொல்லுகின்றார்கள் என்று. நம்முடைய அதிகாரப்பூர்வமான ஹிந்தியை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சி மிக தெளிவாக நம்முடைய மத்திய அரசு இருக்கிறது. மும்மொழி கொள்கை, அதிலே தமிழ் மொழி, அதிலே ஆங்கில மொழி, மூன்றாவதாக உங்களுக்கு பிடித்த ஒரு மொழியை கற்றுக்கொள்ளுங்கள் என்பதுதான் புதிய கல்விக் கொள்கையினுடைய மிக முக்கிய அம்சமாக இருக்கிறது. அதை தமிழகத்தில் இந்தியா முழுவதுமே ஆங்காங்கே மக்கள் ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். தமிழகத்தில் மட்டும் அதையும் மாற்றி எங்களுக்கு புதிய கல்விக் கொள்கையிலே ஆர்வம் இருக்கிறது, ஆனால் நாங்கள் தனியாக ஒரு குழுவை போட்டு அதன் மூலமாக மாநிலத்திற்கான ஒரு கல்விக் கொள்கையை நாங்கள் வடிவமைக்கின்றோம் என்று கிளம்பி இருக்கின்றார்கள். சரி, மும்மொழி கொள்கையிலே இந்தி என்பது கட்டாயமாக இல்லை என்று சொன்னால் ஆமாம் ஒற்றுக்கொள்கின்றோம், ஆனால் ஒருவேளை இந்தியை கட்டாயப்படுத்துவீங்க என்பதற்காக அதையும் எதிர்க்கின்றோம் என்று சொல்லுகின்றார்கள். நாம் ஆட்சிக்கு வந்து 9 ஆண்டு காலத்திலே எங்கேயும் கூட ஹிந்தி என்பதை கட்டாயப்படுத்துவதற்கு நம்முடைய பாரத பிரதமர் அவர்களை விடவில்லை. காரணம், அவரே குஜராத் மாநிலத்தில் பிறந்த ஒரு குஜராத்தி.
கிட்டத்தட்ட பிறந்த பிறகு பல ஆண்டுகள் கழித்து தான் இந்தியை அவர்கள் கற்றுக்கொள்கின்றார்கள் தன்னுடைய அரசியலுக்கு வேண்டும் என்பதற்காக. அப்படி இருக்கும் பொழுது திமுக மிக தெளிவாக சொல்ல வேண்டும், எங்கே ஹிந்தி என்பதை நம்முடைய அரசு திணிக்கிறது. இன்று தமிழகம் முழுவதுமே திமுகவினுடைய இளைஞர் அணி, மாணவர் அணி சென்னை உட்பட போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எதற்குன்னா அவர்களுக்கே தெரியாது எதற்காக போராட்டம் நடத்துறாங்க. அதை போன்ற பாராளுமன்ற குழு அறிக்கை கொடுத்திருக்கா? அறிக்கையை நீங்க படிச்சீங்களா? அந்த அறிக்கையில என்ன எழுதியிருக்காங்க? அந்த அறிக்கை காப்பி உங்க கையில் இருக்கா? எதுவும் அவர்கள் கையில் கிடையாது. பாராளுமன்றத்தினுடைய எம்பிக்கள் குழு அனைத்து கட்சி, அந்த எம்பிக்கள் குழுவில் அனைத்து கட்சி எம்பிக்களும் இருக்கின்றார்கள். அவர்கள் திமுக சொல்வது சில ஜனாதிபதிக்கு சில விஷயங்களை சொல்லி இருக்கின்றார்கள், அதை எதிர்க்கின்றோம் என்று. நமக்கு தெரிந்தவரை இந்தியாவை பொறுத்தவரை category A, category B, category C மூன்று அடுக்குகளாக பிரித்திருக்கின்றார்கள். இது நாம் பிரிக்கவில்லை. 1965 காலகட்டத்தில் காங்கிரஸ் ஆட்சி பிரிச்சிருக்கிறாங்க. முழுமையாக ஹிந்தியை பயன்படுத்தக்கூடிய மாநிலம், முழுமையாக ஹிந்தியை பயன்படுத்தாத மாநிலம், ஹிந்தியை சராசரி 30% 40% பயன்படுத்தக்கூடிய மாநிலம். கேட்டகரி ஏ முழுமையாக பயன்படுத்துறாங்க, கேட்டகரி சி சுத்தமாக பயன்படுத்தல. நம்முடைய தமிழகம் கேட்டகரி சியில் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது எங்கேயும் கூட ஹிந்தி என்பதை கட்டாய பாடமாக எங்கேயும் கொண்டு வரவில்லை. அது கொண்டு வரப்போவதும் கிடையாது. நம்முடைய அரசுக்கு அதை போல் எண்ணமும் கிடையாது. ஏன்னா ஸ்கெட்யூல்டு 8ஆம் அட்டவணையில் இருக்கக்கூடிய 22 மொழிகளையும் கூட ஆதார மொழிகளாக வைத்து அதன் மூலமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய போட்டி பரீட்சைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதுல ஹிந்தி மட்டும்தான் நீங்க படிக்கணும், ஹிந்தியில மட்டும்தான் பரீட்சை எழுத வேண்டும் என்று எங்கேயும் சொல்லவில்லை. அப்படி இருக்கும் பொழுது இல்லாத ஒரு விஷயத்தை மக்கள் மன்றத்திலே திமுகவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கோபத்தை குறைப்பதற்கு, மக்களை திசை திருப்புவதற்காக திமுகவினுடைய இளைஞர் அணி, மாணவர் அணி, வேறு வேறு அணிகள் எல்லாம் இணைந்து இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கின்றார்கள். இந்த போராட்டம் படுதோல்வி என்பது நம் அனைவருக்குமே தெரியும். ஏனென்றால் மக்களுக்கு தெரியும், உண்மைக்கு புறம்பான விஷயத்தை எடுத்து போராட்டம் செய்யும் பொழுது எதற்காக மக்கள் அதற்கு தன்னுடைய கவனத்தை கொடுக்க போகின்றார்கள். அதுவும் இது மட்டும் இல்லை, தமிழகம் மட்டும் இல்லை, நம்முடைய தெலங்கானா, வேறு வேறு மம்தா பானர்ஜி அவர்கள், இவர்கள் ஒரு அரசியல் காரணத்திற்காக இந்தி திணிப்பு என்பதை கையில் எடுத்திருக்கின்றார்கள். நம் அனைவருக்கும் தெரியும் அது சுத்தமான பொய் என்பது, கேரளாவும் சேர்த்து. அதனால் நம்முடைய தமிழக சகோதர சகோதரிகளுக்கு சொல்லுவது, உண்மையாலுமே ஹிந்தி எதிர்ப்பு என்கின்ற நாடகத்தை ஆரம்பித்து இத்தனை காலம் தமிழகத்திலே அதற்கு நேர்மறையாக ஒருவர் நடந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அது திமுக கட்சி. திமுக இன்று வந்து சொல்லட்டும், அவர்கள் எத்தனை பள்ளி நடத்துறாங்க, எத்தனை பள்ளியில ஹிந்தி இருக்கு, அத்தனை பள்ளியில அவர்களாகவே ஹிந்தி படிக்கிறதுக்கு மூன்றாவது மொழியாக கொடுத்திருக்கிறாங்கன்னு திமுக சொல்லட்டும். திமுகவினுடைய தலைவர் mkstalin அவர்கள் சொல்லட்டும், என் கட்சிக்காரங்க யாருமே ஸ்கூல் நடத்தல, அந்த ஸ்கூல்ல மூன்றாவது மொழியாக ஹிந்தி இல்லைன்னு சொல்லட்டும். அவர்களால் சொல்ல முடியாது.
பாரதிய ஜனதா கட்சி சொல்வது மூன்றாவது மொழியாக உங்களுக்கு பிடித்த ஒரு மொழியை படிங்கன்னு தான் நம்ம சொல்றோம். அது தெலுங்கோ கன்னடமோ ஹிந்தியோ எந்த மொழியாக வேணாலும் இருக்கட்டும். ஆனா இன்னைக்கு திமுக நேரடியாக திமுகவினுடைய தலைவர் முதலமைச்சர் mkstalin அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி, திமுகவில் பொறுப்பில் இருக்கக்கூடிய நாங்கள் யாருமே நடத்தக்கூடிய பள்ளியில ஹிந்தி என்பது மூன்றாவது மொழியாக இல்லை என்பதை திமுக தலைவர் அவர்கள் சொல்வாரா? அவரால் சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய பள்ளியில ஹிந்தியை மூன்றாவது மொழியா வைத்திருக்கிறாங்க. அதனால் ஒரு பக்கம் வந்து குழந்தையை கிள்ளிவிட்டு இன்னொரு பக்கம் தொட்டிலை ஆட்டுவதற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முயற்சிக்கின்றார்கள். இது நிச்சயமாக கண்டிக்கப்பட வேண்டியது. அமைதியாக இருக்கக்கூடிய தமிழகத்தில் இவர்களாகவே பிரச்சனை ஏற்படுத்துகின்றார்கள். சட்டம் ஒழுங்கு சூழ்நிலை பாதுகாக்க வேண்டியது மாநில அரசினுடைய கடமை. எதற்காக அரசில் அங்கம் வகிக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் எதற்காக இன்று ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும்? ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கான காரணம் என்ன? அந்த மத்திய அரசினுடைய பாராளுமன்ற குழுவினுடைய அறிக்கை அவங்க கையில இருக்கா? அறிக்கையை படிச்சாங்களா? ஐஐஎம் ஐஐடி எல்லாமே நீ ஹிந்தியில மட்டும்தான் தேர்வு நடத்துவோம் என்று மத்திய அரசு எங்கேயாச்சும் சொல்லியிருக்காங்களா? இதை மக்கள் மன்றத்திலே முதலமைச்சர் தெளிவுபடுத்தணும். முதலமைச்சர் அதை பத்தி வாயை திறக்கல. ஆனா முதலமைச்சரனுடைய கேபினெட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் இதை பத்தி பேசுறாங்கன்னா முதலமைச்சர் இந்த பொய்யை அவரும் ஏற்றுக்கொள்கின்றார்கள் என்பதை பத்திரிகை நண்பர்களுக்கு அவர் தெளிவுபடுத்த வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி கேட்டுக்கொள்கிறது.
சார், இந்தி மொழி விவகாரத்துல டெல்லியில போராட்டம் நடத்தவும் திமுக தயாரா இருக்கு அப்படின்னு ஒரு பகிரங்கமா கூறியிருக்கு.
பிரதமர் அலுவலகத்திற்கு முன்பே நாங்கள் போராட்டம்.
அண்ணா, அவங்க எங்க வேணாலும் போய் போராட்டம் நடத்தணும்.
உண்மை உண்மை இருந்தால் தானே.
ஆனா உண்மை இருக்கணும்ல, அதுல ஒரு காரணம் இருக்கணும்ல. 1965 காலகட்டத்தில் பெரியார் அவர்கள் திமுகவினுடைய ஹிந்தி போராட்டத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத அறிக்கையா கொடுக்குறோம். நீங்க பாருங்க, 2-3 காலிகள் இதை வைத்து போராட்டம் பண்றாங்க. இது உண்மையாலுமே அரசியல் காரணம். பெரியார் சொன்னதை பக்கத்துல எந்த புத்தகத்துல சொன்னான்னு ரிலீஸ் பண்றோம். இன்னைக்கு நாளைக்குள்ள அதையும் நீங்க பாப்பீங்க. அதனால திமுகவினுடைய கபட நாடகம் தான் இந்த ஹிந்தி எதிர்ப்பு. இங்க இத்தனை பேர் பாஜக இருக்காங்க, யாருக்காச்சும் முழுமையா ஹிந்தி தெரியுமா? யாருக்கும் தெரியாது. அதனால் ஹிந்தியை யாரும் திணிக்கவில்லை. அதனால் ஹிந்தியை திணிக்கிற நீங்க சொன்னாங்க. நீங்க 1.5 வருஷமா ஆட்சியிலிருந்து மக்களுடைய அவப்பேரை உங்க சம்பாதித்திருக்கின்றீர்கள். மக்கள் உங்கள் மீது கடுமையான கோபத்தில் இருக்காங்க. அதை திசை திருப்புவதற்கு ஒரு முயற்சியை அதை கையில் எடுத்திருக்கீங்களோ தவிர இது உண்மையாலுமே ஒரு இஷ்யூவா தமிழ்நாட்டை பொறுத்தவரை? முதலமைச்சர் அதை பத்தி வாயை திறக்கிறார். முதலமைச்சர் வாய் திறந்து சொல்ல வேண்டும். நாம் ஏற்கனவே கேட்டிருக்கோம், நீங்க நடத்துற பள்ளியில மூன்றாவது மொழி ஹிந்தி அல்லின்னு முதலமைச்சர் சொல்லட்டும், சன்சைன் இன்டர்நேஷனல் பள்ளியில் இல்லைன்னு சொல்லட்டும், எங்க எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் எந்த பள்ளியும் நடத்தல, நாங்க ஹிந்தியை திணிக்கலின்னு சொல்லட்டும். ஆனால் நம்ம புதிய கல்விக் கொள்கையில ஆப்ஷனல் மூன்றாவது லாங்குவேஜ் கொடுத்திருக்கோம். அதை முதலமைச்சர் ஏன் எதிர்க்கிறார்? அதனால் முதலமைச்சர் அவர்கள் இதை குறித்து பேச வேண்டும். அந்த ரிப்போர்ட் அவர் படிச்சாரா? அந்த ரிப்போர்ட்ல அந்த மாதிரி இருக்கா அப்படிங்கிறத தெளிவுபடுத்தணும். கேட்டகரி ஏ ஸ்டேட் ஹரியானாக்கு உத்தரப்பிரதேசத்துக்கு பொருந்துவது கேட்டகரி சிக்கு பொருந்தவே பொருந்தாது. இது நமக்கு அனைவருக்கும் தெரியும். மிக குறிப்பாக அவங்க கூட்டணியில காங்கிரஸ் இருக்கு.
காங்கிரஸ் கட்சி இதுவரை இந்தி திணிப்பை பல காலகட்டத்தில் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக திமுக காங்கிரஸோடு 10 ஆண்டு காலம் யூபிஏ கூட்டணியில் இருந்த பொழுது ஹிந்தி திணிப்பை காங்கிரஸ் செய்யவில்லை அப்படின்னு திமுக அன்னைக்கு சொல்லட்டும். அன்னைக்கு இரண்டாம் கல்விக் கொள்கை, அதாவது 1986 கொண்டு வந்த கல்விக் கொள்கை தான் 2020 வரைக்கும் நடைமுறையில் இருக்கு. அந்த கல்விக் கொள்கையில இந்தி என்பது கட்டாய மொழியாக இருந்துச்சு. அப்பவே யூபியில திமுகவும் காங்கிரஸும் கூட்டணியில் இருந்தாங்க. அதையெல்லாம் இன்னைக்கு திமுக பேசட்டும். அதனால் திமுக என்பது இதை பொறுத்தவரை கபட நாடகம் மட்டும்தான். இது மக்கள் மன்றத்தில் தெரியும். அதனால் பாரதிய ஜனதா கட்சி விரைவிலே தமிழகம் முழுவதுமே மாவட்டத்தில் ஹெட் குவார்டர்ஸ்ல பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தும். அந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் என்னன்னா, திமுகவினுடைய ஹிந்தி கபட நாடகத்தை அந்த ஆர்ப்பாட்டம் மூலமாக வெளியே கொண்டு வரப்போகின்றோம். 70 ஆண்டு காலமாக திமுகவினுடைய நாடகம் என்ன, ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை பெரியார் அவர்கள் எப்படி பார்த்தாங்க, எப்படி சொன்னாங்க, திமுக எத்தனை பள்ளியில மூன்றாவது மொழி ஹிந்தி வச்சிருக்காங்க, அந்த ஆர்ப்பாட்டத்துக்கான தேதியை இன்று கோர் கமிட்டி முடிந்த பிறகு அறிவிக்கின்றோம். அந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட ஹெட் குவார்டர்ஸ்ல திமுகவினுடைய ஹிந்தி கபட நாடகத்தை தோலுரித்து காட்டப் போகின்றோம். எல்லா மாவட்டத்தினுடைய ஹெட் குவார்டர்ஸ்ல இந்த போராட்டம் நடக்கும், வெகு விரைவிலே நடக்கும். தேதியை இன்று சாயங்காலம் உங்களுக்கு அறிவிக்கிறோம்.
சார், திமுக வைக்கக்கூடிய வாதம் வந்து இந்தி மொழியை எதிர்க்கல, இந்தி திணிப்பை தான் நாங்க வந்து எதிர்க்கிறோம் அப்படின்ட்டு தான் அவங்க தொடர்ச்சியா பேசுறாங்க.
இது புது வாதம் அண்ணா, இந்த வாதமே புதுசு.
இப்ப இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி 22 மொழிகளுக்கு இந்தியாவில் வந்து நமக்கு அங்கீகாரம் இருக்கு. அப்போ இந்தி பேசாத மாநிலங்களை அவங்க திணிக்கிறாங்க அப்படின்றத அவங்க முன்வைக்கிற கருத்து.
Provocating the people
கரெக்டுங்க அண்ணா, கரெக்ட்
பள்ளிகள் நடத்துற இயல்பு தானே. இப்போ
by
அண்ணா, கரெக்ட்
உங்க கட்சியில இருந்து கூட பள்ளிகள்லாம் நடத்துவாங்க, அது
their misrule,
correct
விருப்ப மொழியா தானே எடுத்துக்கிறாங்க.
the faith.
அண்ணா.
அதை எப்படி நம்ம இது சொல்ல முடியும்?
இப்ப எப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது மொழியாக உங்களுக்கு பிடித்த மொழியை படிங்க அப்படின்னு நம்ம சொல்ல ஆரம்பித்த பிறகுதான் திமுகவுடைய ஸ்டாண்டே மாறி இருக்கு. இப்ப திமுகவுடைய புது ஸ்டாண்ட் என்னன்னா, ஹிந்தியை திணிக்கிறாங்க. ஏன் அந்த வார்த்தையை சொல்றாங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஹிந்தி படத்தையெல்லாம் இங்க விற்கணுமல்ல. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஹிந்தி படத்தை இங்க விற்கிறக்காக, ஹிந்தி நடிகைகளை தமிழ்நாட்டில் கொண்டு வருவதற்காக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்றார். எதுல சொல்றாருன்னா, இந்த அமீர் கானுடைய சமீபத்தில் ஒரு படத்துல சொல்றாரு.
Bollywood picture.
அந்த படத்து பேர் மறந்துட்டேனா என்ன, அது அமீர் கானோட படம் ஒன்று வந்துச்சுல்லங்கண்ணா, என்னங்க, Lal Singh சத்தா.
Sardar Lal Singh Chaddha
ஏன்னா நம்ம தான் ஹிந்தி படம் பார்க்கறது இல்லையா. லால் சிங் சத்தான்னு அந்த படம், அந்த படத்தை ரிலீஸ் பண்ணும்போது பத்திரிகை நண்பர் கேட்குறீங்க, ஏங்க நீங்க தான் ஹிந்தி எதிர்ப்பு இந்தி எதிர்ப்புன்னு சொல்லிட்டு ஹிந்தி படத்தை தமிழ்நாட்டில் ரைட்ஸ் வாங்கியிருக்கீங்களேன்னு.
promotion.
அதற்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லுகின்றார், தம்பி அது ரெண்டு வேற வேறப்பா, நாங்கள் ஹிந்தி திணிக்கிறத எதிர்க்கிறோம். சரி, லால் சிங் சட்டா படத்தை கொண்டு வந்து தேட்டரில் நீங்க கொண்டு வரும்போது அது ஹிந்தி திணிப்பு இல்லையா? ஏகப்பட்ட தமிழ் படங்கள் போராடி கொண்டிருக்கும் பொழுது அந்த படத்தை நீங்க தேட்டர் ரிலீஸ் பண்ணலாம் இல்லையா? நீங்க இத்தனை ஸ்கிரீன் 1000 ஸ்கிரீனை வாங்கி வச்சுக்கிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் லால் சிங் சட்டாவை தான் பார்க்கணும்னு அவர் சொல்லும் பொழுது அது ஹிந்தி திணிப்பு இல்லையா? ஆனால் ஹிந்தி திணிக்கிறது நாங்களா உதயநிதி ஸ்டாலினா என்பதை முதலமைச்சர் கிளாரிஃபை பண்ணணும். இன்னும் கொஞ்சம் விட்டீங்கன்னா எல்லா ஹிந்தி படத்துக்கும் ரைட்ஸ் இவங்க தான் எடுக்கிறாங்க.
அதனால் தயவு செய்து இந்த மாதிரி பொய்யான வாதங்களை திமுக விட்டுவிட வேண்டும். இந்தி திணிப்பு என்பது எங்கேயும் நடக்கல. தமிழ்நாட்டுக்கு பிரதமரே வந்தாலும் ஆங்கிலத்தில் தான் பேசுறாங்க. தமிழ்நாட்டுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் JP Naddaji வந்து ஆங்கிலத்தில் பேசுறாங்க. மக்களுக்கு எந்த மொழி புரியுமோ அதுல பேசணும். அதனால் முதலமைச்சர் எல்லாம் விட்டுட்டு, முதலமைச்சர் தான் வேற வேற இடத்துக்கு போய் வேற வேற மொழியில பேசுறாரு. அன்னைக்கு போய் மம்தா பானர்ஜி அவங்ககிட்ட வந்து ஒரு புது லாங்குவேஜ்ல பேசினாங்க, அவரு தான் பேசுறாரு. நாம் வரும் பொழுது ஆங்கிலத்துல தான் பேசுறோம், அது தமிழ்ல மொழிபெயர்த்து. ஹிந்தி திணிப்பு எங்கே கட்சி செய்துங்கண்ணா? இது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்லட்டும். இவர்கள் தமிழ் தமிழ் என்று கட்சியை ஆரம்பிச்சவங்க எதற்காக ஹிந்தி படத்தினுடைய விநியோகத்தை இங்க எல்லாத்தையும் மிரட்டி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திரையரங்களை இவங்க தானே புஷ் பண்றாங்க. நாம் ஏதாச்சும் செய்திருக்கின்றோமா? ஹிந்தி திணிப்புங்கிறது உதாரணம் சொல்லட்டும். எங்க ஹிந்தி திணிப்பு யார் செய்திருக்கின்றார்கள்?
மின்சார கட்டணம் இன்னைக்கு 10,000 20,000 மாறி.
போட்டுடலாம், முடிச்சிடலாம், முடிச்சிடலாம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா எதற்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்கன்னா நம்ம நயினார் அண்ணன் சரியா சொல்றாங்க. இன்னைக்கு தான் மின்சார கட்டணத்துடைய பில்லு வருது.
ஆ
எல்லாம் போய் ஆட்டு அடமானம் வைக்கலாமா, மாட்டு அடமானம் வைக்கலாமா, வீட்டு அடமானம் வைக்கலாமா, பில்லை கட்டுறக்குன்னு யோசிக்கும் பொழுது கரெக்டா அன்னைக்கு மக்களை திசை திருப்புவதற்காக ஹிந்தி எதிர்ப்புன்னு ஒரு ஆர்ப்பாட்டம்.
அதுதான் நேரம்.
அதற்காக மட்டும்தான் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. மின்சார கட்டணத்தை மக்கள் பார்க்க கூடாது என்பதற்காக இந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை இன்னைக்கு வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு மாசம் மாசம் வைப்பாங்க. எப்பொழுது தமிழ்நாட்டில் திமுக 2024 எம்பிக்கள் பெற முடியாது என்று தெரியும் பொழுது டெல்லிக்கு போய் ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. அது அவர்களுக்கு டெல்லியில் ஆர்ப்பாட்டம் பண்ணுவது புதிது கிடையாது. ஆனால் மக்கள் நிச்சயமாக இதை பார்த்து சிரிக்கத்தான் போகின்றார்கள். ஏன்னா காரணமே இல்லாத ஒரு விஷயத்திற்கு எதற்கு ஆர்ப்பாட்டம்? அதுவும் ஆளுங்கட்சி, எல்லாத்தையும் விட ஆளுங்கட்சி. இங்கே மனிதர்கள் தீக்குளித்து இறக்கின்றார்கள். அவர்களை பார்ப்பதற்கு முதலமைச்சருக்கு நேரம் இல்லை. நம்முடைய பெண்களுக்கு ரயில் முன்னாடி தள்ளி பெண்கள் சாகடிக்கப்படுகிறார்கள். அவங்களை கேட்கறதுக்கு லா அண்ட் ஆர்டர் ரிவ்யூ பண்றதுக்கு முதலமைச்சருக்கு நேரம் இல்லை. ஆனா இதை போல ஆர்டிபிஷியல் விஷயங்களை ஊக்குவிக்கிறதுக்கு முதலமைச்சருக்கு நேரம் இருக்கிறது. என்ன சொல்வது?
சார், இந்த உலக அளவுல பட்டினி குறியீடு பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கு. அதுல இந்தியா வந்து 107வது இடம். தெற்காசிய நாடுகள்ல ஆப்கானிஸ்தான் தவிர்த்து, அதாவது இலங்கை இதெல்லாம் விட ரொம்ப 107வது இடத்துல இருக்கிறது இந்தியா.
மோடி அனுப்ப
இந்த இவ்வளவு இந்த நிலைமைக்கு
ஆத்தன்டிகேஷன் கிடையாது.
ஆனா எனக்கு தெரியல, நீங்க எந்த டேட்டாவை பார்த்தீங்கன்னு தெரியல. நான் இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் IMF கொடுத்த டேட்டா படி பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டி என்பது 1% கீழே வந்திருக்கு.
இல்ல வெளியிட
1% கீழே நம்முடைய எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டி வந்திருக்கு. இந்த கொரோனா காலகட்டத்தில் இப்போ IMF இந்தியாவை போட்டிருக்காங்க. 80 கோடி மக்களுக்கு பாரத பிரதமர் narendramodi அவர்கள் கொரோனா காலகட்டத்தில் உணவில்லாதவர்களுக்கு 5 கிலோ அரிசி அல்லது கோதுமை, 1 கிலோ பருப்பு, ஏழைகளுக்கான உணவு திட்டம் கிட்டத்தட்ட இந்தியாவில் 2 வருடங்களை கடந்து நடந்து கொண்டிருக்கிறது. எந்த ஒரு நாடுமே செய்யாத இந்தியா செஞ்சிருக்கு. அதனாலதான் இந்தியாவினுடைய வளர்ச்சி 7% மேல அப்படின்னு IMF சொல்லியிருக்காங்க. அதனால் ஒரு ஒரு சர்வே ஒன்று சொல்லுது. சிலது நம்ம அரசுக்கு எதிராக மோட்டிவேட்டட் சக்திகள் கூட இருக்காங்க. அதனால் சகோதரிக்கு நான் சொல்ல முற்படுவது IMF code பண்ணி உங்களுக்கு சொல்றேன். இது IMF ஆதாரத்தில் சொல்லியிருப்பது.
சரி,
சார், வடகிழக்கு பருவமழை தொடர்பா முதலமைச்சர் நேர்ல ஆய்வு பண்ணிட்டு இருக்காரு.
எப்போ வரும்னு கேட்குறியா?
பணிகள் வந்து சிறப்பா இருக்கு, மழை நீர் வந்து தேங்காத ஒரு உறுதிமொழி தராரு. எப்படி பாக்குறீங்க?
ஆனால் கடைசி அந்த கேள்வி எடுத்துக்கிறோம். அதனால் இந்த முறை பருவமழை வரும் பொழுது கூட எல்லாரும் போட்டு வாங்கி வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா முதலமைச்சர் வந்து பதறும் பொழுதே தெரியுது, கீழே அடிப்படை வேலைகள் நடக்கவில்லை என்பது நமக்கு மிக தெளிவாக தெரியும். சென்னையில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்த சின்ன மழைக்கே ரோட்ல தண்ணி வந்துருச்சு. இப்போ மேயர் அவங்க சொல்றாங்க, மேயர் என்ன சொல்றாங்க, அடுத்த வருஷத்துக்குள்ள முடிச்சிருவோம் அப்படின்னு. ஒரு அமைச்சர் சொல்றாரு 40% முடிச்சிட்டோம். இந்த வருடமும் சென்னை தத்தளிக்கத்தான் போகிறது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்கு சேவை செய்வதற்கு நாங்கள் தயாராக களத்துக்கு வர்றோம்.
அதுக்கு அதிமுகவும் ஒரு பொறுப்பு தான் சார்.
கொளத்தூரே குண்டும் குழியுமா தான் இருக்கும்.
10 ஆண்டு
கொளத்தூரே குண்டு.
கொளத்தூர்
ஆட்சியில அதிமுக மழைநீர் வடிகால் பணியை முழுமையா செயல்படுத்தல, எந்த ஒரு விஷயத்த பண்ணாதனால தான் நாங்க வந்து செய்யறோம்.
1.5 வருஷம் ஆயிடுச்சு. என்ன பழசு?
அண்ணே 1.5 வருஷம் ஆச்சுண்ணே, இவங்க ஆட்சிக்கு வந்து 1.5 வருஷம் ஆச்சுண்ணே.
இதை எப்படி குற்றம் சாட்டுறீங்க?
எத்தனை நாளைக்கு அதிமுக மேல குறை சொல்லுவாங்க? 16 மாதம் முடிஞ்சிருச்சு. 16 மாதம் முழு அரசு இயந்திரம் உங்களோட இருக்கு, மத்திய அரசு கொடுக்கிற பணம் உங்ககிட்ட இருக்கு. செய்யறதுக்கு என்ன பிரச்சனை? எத்தனை நாளைக்கு நீங்க இன்னொரு அரசு மேல குறை சொல்லுவீங்க? அப்படின்னா இந்த வருஷமும் நாங்க வேலை செய்யல, ஜாகா வாங்குறதுக்கு தான் இதை போன்ற கருத்துக்களை திமுக நண்பர்கள் சொல்லுகின்றார்களா?
பரந்தூர் விமான நிலைய போராட்டத்தை வந்து
போதும் போதும்
அண்ணா
பரந்தூர் விமான நிலைய போராட்டத்தை தற்காலிகமாக வாபஸ் வாங்கியிருக்காங்க.
கடைசி கேள்வி.
போராட்டத்தை அமைச்சர்கள் நடத்திய பேச்சுவார்த்தையின் அடிப்படையில்
அண்ணா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம்னா சென்னைக்கு 2வது விமான நிலையம் தேவை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா சென்னை வளரணும். ஆனா இவங்க அதை நடைமுறைப்படுத்த விதம் தான் ரொம்ப தவறு. மத்திய அரசு கிட்ட போய் இந்தந்த இடமெல்லாம் இருக்கு, அதை நாங்கள் செலக்ட் பண்ணிக்கிறோம்னு மாநில அரசு சொல்றாங்க, மத்திய அரசு பணம் கொடுக்குது, அதெல்லாம் சந்தோஷங்கண்ணா. ஆனா இவங்க வந்து எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது எந்த விஷயத்தையுமே டெமோக்ராட்டிக்கா பண்ணலைன்னு இவங்க குற்றம் சுமத்துவாங்க. அதிமுக மேல திமுக அதிகமா குற்றம் சுமத்துது. ஜனநாயக முறையில நீங்க மக்களை கேட்காம நீங்களாகவே திட்டத்தை முடிவு பண்றீங்கன்னு திமுக குற்றம் சுமத்துவாங்க. இந்த பரந்தூரை பொறுத்தவரை திமுகவினுடைய ஃபெயிலியர் மக்கள்கிட்ட கலந்துக்காம, மக்கள்கிட்ட பேசாம, மக்களை கன்வின்ஸ் பண்ணாம இவர்களாகவே ஒரு முடிவை எடுத்ததுதான் இதுல பிரச்சனை. நாம் அப்பவே சொன்னோம், நீங்க மக்கள்கிட்ட பேசுங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடு 2வது விமான நிலையம் வேண்டும், அது எங்க வேண்டுங்கிறத மாநில அரசு முடிவு பண்ணுங்க, மக்கள்கிட்ட பேசி அந்த முடிவெடுங்க. பேச்சுவார்த்தையில நல்ல சுமூகமான முடிவு வருதுன்னா மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷங்க.
ஓகே, போதும் போதும் போதும்
மாநில மொழிகளை முதன்மை மொழிகளாக
முடிச்சாச்சு,
ராஜா
ஆக்கப்பட்டிருந்தால் சார்,
முடிச்சாச்சு, முடிச்சாச்சு.
போதும் போதும்.
மாநில மொழிகளை மத்திய கல்வி நிறுவனங்களில் முதன்மை மொழியாக ஆக்கணும்னு சொல்லி பரிந்துரைக்கப்பட்டிருக்கு.
இல்லை இல்லையே,
அண்ணா
இதை நீங்கள் லக்னோவில் படித்தப்ப இந்த சட்டம் இதை பரிந்துரைக்கப்பட்டிருந்தால் நீங்கள் லக்னோவில் படித்து முடிச்சுட்டு வந்திருக்க ஆங்கிலம் இல்லாமல் படிச்சிருக்க முடியுமா?
அண்ணா இந்த நான் லக்னோ போயிருக்க மாட்டேன், நான் லக்னோ போயிருக்க மாட்டேன், நான் லக்னோ போயிருக்க மாட்டேன் அண்ணா.
நான் படிக்கலையே.
என்னை பொறுத்தவரை அதை போல யாரும் அறிவிக்கல.
யூனிவர்சிட்டி தான் படிச்சேன்.
முதல்ல ஒரு எக்ஸாம்பிள் வந்து அதை போல யாரும் அறிவிக்கல. ஒருவேளை அந்த மாதிரி அறிவிக்கிறாங்கன்னா நான் எதுக்கு போய் படிக்க போறேன்? உதாரணத்துக்கு உத்தரப்பிரதேசம் 6ஆம் கிளாஸ் வரைக்கும் எல்லாம் ஹிந்தியில தான் படிக்கணும் அப்படின்னு யூபி ஒரு சட்டம் போடுதுன்னா எனக்கு அங்கே வேலையே கிடையாது, நான் அதுக்கு யூபி போய் படிக்கிறேன். அல்லது கர்நாடகா ஒரு சட்டம் போடுது, நீங்கள்லாம் 6ஆம் கிளாஸ் வரைக்கும் கன்னடத்துல தான் படிக்கணும். ஏன்னா புதிய கல்விக் கொள்கை நம்ம சொல்றோம். இப்போ புதிய கல்விக் கொள்கை நீங்க சொல்ற IIT IIM விட புதிய கல்விகளுடைய முக்கியமான நோக்கமே 6ஆம் கிளாஸ் வரைக்கும் தாய்மொழியில தான் படிக்கணும். இப்போ தமிழ்நாடு அந்த புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கிட்டாங்கன்னா 6th class வரைக்கும் தமிழ் தான் இருக்க போகுது.
அப்ப எல்லா குழந்தைகளும் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க தமிழை பாடமாக எடுத்துக்கிட்டு படிக்கணும். எனக்கு அந்த மாதிரி யூபியில் அறிவிக்கிறாங்க, நீ ஹிந்தி வந்து படினா நான் இதுக்கு யூபி போக போறேன்? இது முதல் நாள். இரண்டாவது, ஐஐடி ஐஐஎம் குறிப்பாக மேல்நிலையில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கு மத்திய அரசு இதுவரை சொல்லலை. இது ரெண்டாவது, நீங்க சொன்னது ஒரு ஆர்குமெண்ட் சேக். ரெண்டாவது, அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. ஏன் சொல்ல மாட்டாங்கன்னா, அந்த இன்ஸ்டிடியூஷன்ல இந்தியாவிலிருந்து எல்லாரும் வர்றாங்க. இப்போ சென்னை ஐஐடி சென்னை இருக்கு. உதாரணத்துக்கு நான் ஐஐடி சென்னையில் வந்து தமிழ் மட்டும்தான் பாடமொழியாக வைப்பேன் அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது டெக்னிக்கலாக. அதனால் இது வந்து வெறும் ஒரு வதந்தி தான். அதை போல எந்த கமிட்டி ரிப்போர்ட்லையும் இல்லை. ஒருவேளை அந்த மாதிரி கமிட்டியில் எல்லா கட்சிக்காரங்களும் இருக்காங்க, அந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் கொடுக்குதுன்னா கூட அதை நம்முடைய அரசு ஏற்றுக்கொள்ளாது. ஐஐடி ஐஐஎம் எல்லா மாநிலத்திலிருந்து வரும் பொழுது எப்படி ஒரு மொழியில படிக்க முடியும்? இதை புரியாம இவங்க வந்து சும்மா வந்து இங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அதான் கேட்டேன், கமிட்டி ரிப்போர்ட்டை படிச்சீங்களா? கமிட்டி ரிப்போர்ட்ல அதை போல் இருக்கிறதா என்று. அதனால் நண்பர்களுக்கு நன்றியை சொல்லிக்கிறோம்.